பிறப்பெனப்படுவது யாதென கேட்டேன். நல்லா கேளுங்க. பிறப்பெனப்படுவது யாதென கேட்டேன், பிறந்து பார் என இறைவன் பணித்தான். படிப்பெனப்படுவது யாதென கேட்டேன், படித்து பார் என இறைவன் பணித்தான். அறிவெனப்படுவது யாதென கேட்டேன், அறிந்து பார் என இறைவன் பணித்தான். அன்பெனப்படுவது யாதென கேட்டேன், அளித்து பார் என இறைவன் பணித்தான். பாசம் எனப்படுவது யாதென கேட்டேன், பகிர்ந்து பார் என இறைவன் பணித்தான். மனையாள் சுகம் அது யாதென கேட்டேன், மணந்து பார் என இறைவன் பணித்தான். வறுமை எனப்படுவது யாதென கேட்டேன், வாடிப்பார் என இறைவன் பணித்தான். பிள்ளை பேறு யாதென கேட்டேன், பெற்றுப்பார் என இறைவன் பணித்தான். இறப்பின் பின்னது யாதென கேட்டேன், இறந்து பார் என இறைவன் பணித்தான். அனுபவித்தே அறிவதுதான் வாழ்க்கை என்றால், அனுபவித்தே அறிவதுதான் வாழ்க்கை என்றால், ஆண்டவா நீ ஏன் என கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகே வந்து அனுபவம் என்பதே நான் தான் என்றான்னு கண்ணதாசன் அந்த கவிதையை முடிச்சிருக்கேன். லைஃப் is an experience. நமக்கு.